அன்பர்களே, இந்த பதிவில் நாம் தமிழ் சித்தர்கள் தந்த உலகத்தின் முதல் மருத்துவம், சித்தர்கள் என்றால் மூலிகை எனும் தலைப்பில் மருத்துவம் அறிவோம். சித்தர்களின் சித்த மருத்துவம் என்பது மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் என அனைத்து உயிரினங்களுக்கும் பயன்படக்கூடியது. சித்தர்கள் மண்ணையும் விண்ணையும் தன்னையும் ஆராய்ந்து உள்ளத்தில் உள்ளொளி கண்டு மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவர்கள். இவர்கள் நமக்காக வழங்கிய பெருங்கொடைதான் சித்த மருத்துவம். சித்தர்களை நமது முன்னோர்கள் பலரும் மாபெரும் விஞ்ஞானிகள், ஞானிகள் என்றெல்லாம் புகழ்ந்துள்ளனர். சித்தர்களின் சித்த மருத்துவத்தில் சித்தர்களின் வரலாறு, 96 தத்துவங்கள், நாடி தத்துவம், சித்தர்களின் மருந்து சுத்தி முறைகள், மூலிகை மருந்து செய்முறைகள் இடம்பெற்றுள்ளது. மேலும் குடிநீர்கள் செய்யும் முறைகள், சூரணங்கள் செய்யும் முறைகள், மாத்திரைகள் செய்யும் முறைகள், இலகம் அல்லது லேகியங்கள் செய்யும் முறைகள், தைலங்கள் செய்யும் முறைகள், நெய்கள் செய்யும் முறைகள், எண்ணெய் செய்யும் முறைகள் முதலானவைகள் குறிப்பிடத்தக்கது. இத்தோடு காய்ச்சல் நோய்கள், வாத நோய்கள், வெப்ப நோய்கள், சுவாச நோய்கள், உடல் சார்ந்த அனைத்து நோய்கள் என இவைகளை பற்றியும் தெரிவிப்பதோடு மட்டும் அல்லாமல் அந்நோய்களை தீர்க்கும் முறைகள் பற்றியும் குறிப்பிடுகிறது. சித்தர்கள் சித்த மருத்துவத்தை வளர்த்ததோடு தமிழையும் வளர்த்தார்கள். குறிப்பாக இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட 1,00,000 கல்வெட்டுக்களில் 60,000 கல்வெட்டுக்கள் தமிழில் கிடைத்துள்ளன. இது தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் சிறப்பு சேர்க்கும் விதமாக அமைந்துள்ளது. சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை அது தமிழ் மொழியோடு பிறந்தது, தமிழ் மொழியோடு வளர்ந்தது, அத்தோடு தமிழ் மொழியையும் வளர்த்தது.
தமிழ் இலக்கிய உலகில் பெருமையாக பேசப்படுகிற சித்தர்கள் மனிதர்களுக்கு தோன்றிடும் வியாதிகளை 4448 நோய்களாக கணக்கிடுகிறார்கள். இம்மொத்த நோய்களுக்கும் தீர்வாக நம் தமிழ் சித்தர்கள் தோற்றுவித்த மருத்துவம்தான் உலகின் முதல் மருத்துவம். இம்மருத்துவம் இன்று உலகெங்கும் பரவியுள்ளது. இருந்தாலும் இம்மருத்துவத்தின் தாய் நிலமாக விளங்குவது நம் தமிழ்நாடுதான். தங்களது வாழும் காலத்தில் ஒவ்வொரு மனிதரும் நோயற்ற நிலையில் முழு ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு உரிய வழிவகைகளை வகுத்து தந்தவர்கள் நம் தமிழ் சித்தர்கள். இன்றைய சூழ்நிலையில் உலகில் உருவாகி வரும் நோய்கள் பற்றி அன்றைக்கே நம் சித்தர்கள் கூறியுள்ளார்கள். விஞ்ஞான முன்னேற்றத்தால் இயற்கை சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படும் போது எதிர்காலத்தில் கணக்கிலடங்காத புதிய நோய்கள் ஏற்படும் என்று கூறியுள்ளார்கள். ஆகவே இயற்கையை பாதுகாப்பதும் நமது உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதும் நமது கடமையாகும். நாம் வாழும் இந்த பூமியில் எண்ணிலடங்கா மூலிகைகள் நிறைந்துள்ளன. இம்மூலிகைகளின் பயன்களை நமது முன்னோர்கள் தெளிவாக விளக்கியுள்ளார்கள். பொதுவாக மூலிகைகள் என்றால் சித்தர்கள், சித்தர்கள் என்றால் மூலிகைகள் எனும் நிலைதான் இன்றும் சமூகத்தில் நிலவுகிறது. அந்த அளவிற்கு சித்தர்களுக்கும் மூலிகைகளுக்கும் அதிகமான நெருக்கம் காணப்படுகிறது. நமது பயன்பாட்டில் உள்ள ஒவ்வொரு மூலிகைக்கும் பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளன. இதன் தொடர்ச்சியை மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம். நன்றி.